உடனே போயிருவாங்க வீட்டுக்கு.
வாட்டர் நல்லா தெரியுதா பாரு.
ஆமா சூப்பரா தெரியுது.
இந்தாடி.
அம்மா, இந்த ஓட்ட பாத்திரத்துல தான் இத்தனை வருஷமா நீங்க சோறாக்குறீங்களா?
ஆமாடி.
சரி அம்மா. அண்ணி, 7 வருஷத்துக்கு முன்பதாக இருந்த புரடாரியும் கொடுத்துருக்கீங்க, இந்த ஓட்ட பாத்திரம் கொடுத்துருக்கீங்க, இதுக்கு விரவு வேணுமே.
ஆமா. வெறவா கேக்குறேன். அடியே, நேத்து பேஞ்ச மழையில வெறவெல்லாம் எடுத்து வைக்காம விட்டுட்டேன். இருக்கிறது வாழ மாட்டத்தான் இருக்குது. அது வச்சு நீ கூழு காய்ச்சிக்கிடி.
அப்படியா? சரி, அந்த வாழை மட்டையை வச்சு உன் கையால எனக்கு பத்த வச்சு கொடுங்க அண்ணி.
ஆஹா
நான் பத்த வைக்கட்டுமா? அடே, நான் பத்த வச்சுட்டு அப்படி பக்குன்னு எரியும். நான் பத்துன்னு இல்ல,
ஆஹா, நீ பத்தினி.
அதனால அந்த வாழை மட்டை கொண்டு வரேன்.
அட நம்ம குடோன்ல, நம்ம குடோன்ல சந்தன கட்டை, ஜாபாது கட்டை, தேக்கு கட்டை, குங்குமம் கட்டை, அப்படி கட்டை கட்டை அடிக்க வச்சிருக்கிறோம்ல. ஓடி போய் ஒரு சம எடுத்து வந்து அம்மா தரிச்சா சமைச்சு சாப்பிட்டு பாவம்.
ஏய் மூடி வாய. என் சொந்த பார்த்தா அண்ணமோடு எல்லாம் வந்தா அதை வச்சு வைப்போம்.
ஆமா, இவ சொந்த பந்தம் எல்லாம் வந்தாங்களா வச்சுக்க, அந்த கட்டையில எல்லாத்தையும் அடுக்கி அப்படி திக்கு திக்குன்னு ஏறி ஒண்ணு வந்து திருட்டு மண்ணு சேர்த்து உங்க அப்பனை ஓடி.
என்னடி சொன்ன?
ஆமா, நீ சொன்னீங்கள உன் சொந்த பந்தம் ஆக்கி பொண்ணு, அது அப்படியே மக்கள்கிட்ட சொன்னமா.
அப்படியே சொல்லுடி.
ஆ சரிம்மா.
கொண்டு வா. ஓடி பத்து வைக்கிறதுக்கா
போய் சேருங்கம்மா.
இருக்கட்டும், கொண்ட.
அண்ணி, இதோ வாழை மட்டையை கொடுத்துருக்கீங்க, உங்க கையால எனக்கு பத்த வச்சு கொடுங்க.
ஆமா, அந்த அடுப்ப ஊதி அடுப்ப ஊதி இடுப்ப போத்துதாடி. அம்மா இடுப்பு போத்துதாடி. அம்மா பல போன அடுப்பு ஊதி இடுப்பு போத்துதாடி. அம்மா இடுப்பு போத்துதாடி.
நான் உன்னோட திருடன் தெரிஞ்சுக்க.
அடியே வந்து தூக்குடி தூக்குடி.
ஏன் எந்திரிமா?
ஏய், புரிய முண்டை அப்படியே தூக்குவாங்க.
அடி இப்படி எப்படி? ஏன் ராணியம்மா, ஏமா நீ போய் பத்த வச்சு குப்புன்னு பத்த வேலை?
அப்ப நான் பத்தினி இல்லையா?
நீ பத்தினி அந்த தண்ணி தேவடியா பத்தாது.
என்னடி சொன்ன?
ஆமா, நீ பத்தினி, நீயே பத்தல, அந்த தேவடியா பத்த வச்ச பத்துமான்னு சொன்னேன்.
அப்படியா?
ஆ
நாத்தி நல்ல தங்கா, என்னால பத்த வைக்க முடியல.
அண்ணி
முடிஞ்ச நீ பத்த வச்சு உன் மக்களுக்கு பசி தீர்த்துக்க.
ஆகட்டும் அண்ணி. பத்தாமே மாலை என்று நான் பத்தினி உண்மையான ஏ ஒத்த மர மாலை இட்டு இது ஒரு நூல உண்மையாண்ட. இந்த பச்சை வாழை மர பத்தியே எரிய வேண்டும் என் மதுரை மீனாட்சி தாயே.
கை தட்டு, கை தட்டு, ஜோரா நல்லா கை தட்டு, நல்லா கை தட்டு, நல்லா கை தட்டு.
மதுரையில நீ பிறந்தாய் எம்மா மதுரை மீனாட்சி. எம்மா மதுரை மீனாட்சி. எம்மா மக்கா பசி தீர்க்க வேண்டும் காஞ்சி காமாட்சி. எம்மா கூலி கொதிக்க வேண்டும் காஞ்சி காமாட்சி. எம்மா காஞ்சி காமாட்சி. எம்மா குழந்தை பசி தீர்க்க வேண்டும் மதுரை மீனாட்சி.
அச்சோ அச்சோ, எரியுதடா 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 எரியுதடா.
ஏ கோயா
குளிருது.
எரிஞ்ச தண்ணி மண்ணு ஊத்திக்கா.
ஆட எரிதான்.
ஏய் அச்சோ எரியுதடா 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 எரியுதடா. ஏய்
போற வழியில நாங்க வழியில தண்ணி இறங்கி போய் எடுத்து போய் யாரும்
அடியில புடிச்சு வந்து
ஏ பண்ட தீ பிடிச்சிக்கும்.
ஏ சிவமணி ஒத்தவை அரிசி
இன்னும் எரியுத, இன்னும் எரியுத, எரியுதடா எரியுதடா எரியுதடா.
அத்தா எரிச்சல் அடைஞ்சு போச்சு அத்தா.
பெரியமா சென்டருக்கு வா. வீடியோ திருப்பிட்டு இருக்கிற. ஏய் ஏய் ஏய், புடிச்சிக்கிச்சு. பண்ட கறி பண்ணி அடியே ஐயால.
அம்மா, உன் கையால கஞ்சி எடுத்து என் மக்களுக்கு ஊத்துங்க. மக்களே, அத்தை பசிக்குதுன்னு கேளுங்கப்பா.
அம்மா, அத்தா நீ அடிச்ச அடி கூட வலிக்கல, எங்களுக்கு பசிக்குது அத்தா.
ஓய், ஆ
ஏதோ கஞ்சி ஊத்தாத்தா, அந்த கூழ்னால ஊத்தாத்தா.
பசிக்குதா?
பசிக்குது அத்தை.
வாங்கடையா புட்டிக்கிட்ட வச்சுக்கோ, வாங்கடா
அது கவிச்சு அடிக்க மூளை கொலிக்கு எனக்கு மாட்டோம் அத்தா. கத்தால கவிச்சு அடிக்குது அத்தை.
உக்காருங்க. நாத்தி நல்லத்தக்கா, என் கையால ஊத்தணும் உங்களுக்கு.
அண்ணி ஊத்துங்க அண்ணி. ஆமா அண்ணி.
ஊத்தாத்தா பசிக்குது ஊத்தாத்தா.
ஊத்தட்டுமா? ஆ கை ஏந்துக்கடா, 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 ஏந்துக்கடா.
பசிக்குது அத்தை. ஐயோ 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 அத்தை. ஐயோ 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 அம்மா அம்மா ஐயோ ஐயோ
ஏய், இதுக்கு மேல 5 நிமிஷம் கூட வாசல்ல இருக்கக்கூடாது. ஓட்ட சட்டி கொடுத்தேன், 7 வருஷத்துக்கு முன்னாடி பொருளை ஆரி கொடுத்தேன், பச்சை ஆளு மட்டை கொடுத்தேன். இதெல்லாம் வச்சு கூழு காய்க்கலாம் என் சொத்தை அடிச்சு விடுவேன். இங்க பாரு, இதுக்கு மேல 5 நிமிஷம் இருக்கக்கூடாது. வந்து வழி விட்டு வராதழி போ, குட்டியா கிணறா இருக்கும். உழுது சாவுக்குடி போங்க, போ போ.
ஏய்
அம்மா.
இங்க வாடி, திருட்டு முண்டை வாடி. ஏண்டி நீ போன இடமும் தொலைக்கல, வந்த இடமும் நினைக்கல. போனது எல்லாத்தையும் எவன்கிட்ட கொடுத்து விட்டுட்டு வந்தியே தெரியல, விட்டுட்டு வந்துட்டேன். இப்ப இங்க அழிக்கிறதுக்கு வந்தியா?
அம்மா, உனக்கு ஒரு கதை ஒண்ணு போடுறேன், சிம்பிளா சொல்லு கேளம்மா.
ஆ கேள் சொல்லு.
என்னைக்குமே அவங்க 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஒரு விசேஷம் செய்யறாங்கன்னா 4 சொந்த பந்தங்களை கூப்பிட்டு அவங்கள மனசார திருப்தியா சோறு போட்டு அனுப்புன்னு சொல்லித்தான் ஒரு சொந்த பந்தம் கூப்பிடுறது.
ஆ சரி. ஆ
ஆனா செலவு பண்ணி அவங்க பாவம் எங்கெங்கயோ போய் கஷ்டப்பட்டு அவங்க செலவு பண்ணி நம்ம சொந்த பந்தத்தை கூப்பிடுறாங்க.
ஆ
செலவு பண்றவங்கள அவங்களாம் ஒண்ணும் சொல்றது இல்ல.
ஆ
இந்த உரம்புற சோறு திங்க வராங்களே அவங்களுக்கு தான் குத்துறதும் குடையுதுமா இருக்குமா. அந்த மாதிரி நீ வந்திருக்கிறதே இந்த வீட்டுக்கு ஒத்து. உனக்கு என்னத்துக்குமா இவ்வளவு ஆளு?
யாரு? நான் ஒத்தா?
போட்ட சோற தின்னுபுட்டு நீ வீட்டுல கிடக்கலாம்ல.
நான் ஒத்தா? ஏண்டி தேவடியா கூதி, நீ போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல யாரு எல்லா வேலையும் ஒப்பு. நான் தான் ஒத்து ஓசி ஒத்துங்கிறதுக்கு வந்தேன். நீ எவன் புள்ளைய நக்கிறதுக்கு வந்த?
நான் பிறந்த வீட்டுக்கு நான் வந்ததுக்கு உரிமை இல்லையா?
நீ பிறந்த வீடுன்னு அதுக்கு தான் உனக்கு கட்டி கொடுத்து வண்டி வண்டியா வண்டி வண்டியா ராஜா ராணி ஏற்றி விட்டாங்களே.
வரக்கூடாதா?
ஏமா, அவளை இப்படி அடிச்சாலும் போக மாட்டா.
சரி போம்மா.
எப்ப அடிக்காடுறா, அடி துரத்துறா, அடி துரத்துறா, போட்டு தேவடியா கூதி.
அவளை அடிக்கிறேன் பாரு.
அம்மா,
ஏய்
நீ பேசின கருத்தெல்லாம் போதும், என் புடவை மண்ணாய் போயிரும், போய் கழட்டி வை. மகனே, அப்பா, இது நம்ம தாய் மாமா வீடு இல்ல, இது நம்ம வேற வீட்டுக்கு வந்துட்டோம்.
அம்மா அம்மா, இல்லையா?
நம்ம தாய் மாமா வீட்டுக்கு நான் கூட்டிட்டு போறேன் வாப்பா.
சரிம்மா. ஆகட்டும் அம்மா.
அம்மாம்மா, உங்க அண்ணி செய்த கொடுமையெல்லாம் பார்த்தோம். வாமா, எங்க வீட்டுல ஒரு வாய்க்கு சாப்பிட்டு போயிருங்களா? மாட்டு குழம்பு தான் வச்சுக்கிறோம், சாப்பிட்டு போயிருங்களா? வாங்கம்மா.
அடா கரும்பொக்கியா.
உண்மைதான்.
ஐயா, எங்க அண்ணி செய்த கொடுமை எல்லாம் பாத்துருக்கிறீங்க, அதனால பக்கத்து வீட்டுக்காரர் சாப்பாட்டுக்கு கூப்பிடுறீங்க.
ஆ ஆமாம்மா, ஆமா,
ஐயா, நீங்க சாப்பாட்டுக்கு கூப்பிடுறதுக்கு நன்றி அப்பா. நான் கை நனைச்சா எங்க அண்ணன் வீட்டுல தான் நான் கை நனைப்பேன், அந்நியர் வீட்டுல நான் கை நனைக்க மாட்டேன்.
சரி சரிம்மா.
ஐயா நன்றி அப்பா, விட்டு விடுங்க.
அம்மா சரி ஆகட்டும். வா வா. ஹாய்.
ஆனால் ஆடு மாடு மேய்க்க அண்ணமார்களே, அண்ணா என் மக்களுக்கு பச்சை தண்ணி தாகம் என்ன பல்லோடது போகுதா, நீச்ச தண்ணி தாகம் என்ன நெஞ்சோடது போகுதா?
அம்மாமா. சரி
இங்க எங்கேயாவது ஏரி குட்டை கிணறு ஏதாவது பக்கமா இருக்குதப்பா?
அம்மாம்மா, அந்த காலத்துல எங்க ராமலிங்க செட்டியார் ஆகப்பட்டவர் ஆடு மாடு தண்ணி குடிக்கிட்டுன்னு கிணறு வெட்டி வச்சுக்கிறாரு. இதா சில காலவதி போயினா இருக்குதுமா.
அப்படியா ஐயா?
ஆமா.
என் தந்தையாராகப்பட்டவர் ராமலிங்க பிறக்காத பொட்ட புள்ள பிறந்துருச்சுன்னு சொல்லி என் ஞாபகார்த்தமாக ஒரு கிணறு வெட்டினா இந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் அந்த கிணத்துல தண்ணி குடிச்சாங்க.
ம் ஆமா.
அப்ப இப்ப இந்த காலத்துல இப்ப அது ஆடு மாடு மேய்க்கு ஆடு மாடு குடிக்கும் தண்ணீர் குட்டையாகி விட்டதா?
ஆ ம் கிணறாகிச்சு. ஆமா.
ஆகட்டப்பா, சொன்னதுக்கு நன்றி பாப்பா.
ஆ ரைட், போயிட்டு வாமா.
இந்த பாய் கொடுங்க சாமா.
மக்களே, நம்ம தாய் மாமா வீட்டுக்கு போவதற்குள்ள நேரங்கள் இருக்கிறது.
அம்மா சரிம்மா.
சற்று நேரம் படுங்கப்பா அந்த கிணத்து அடியில.
அப்படியா?
சற்று நேரம் உறங்கி விட்டு பிறகு போகலாம் தாய் மாமா வீடு.
ஆகட்டும் அம்மா.
ஆகட்டும் அம்மா.
படுங்கப்பா.
குணசேகரன் மட்டும் தப்பிச்சு ஓடுவான். குணசேகரன் மட்டும் தப்பிச்சு ஓடுவான்.
கேளுங்கள் சபையோர்களே. சைலண்ட். என்னவென்றால் என் கணவராகப்பட்டவர் உரைத்தார், வேண்டா தேவி, நீ போக வேண்டாம், நம்ம வாழ்ந்து பொழைச்சு போனா நம்மளுக்கு வர்ண பை போடுவாங்க, நம்ம கெட்டு பொழைச்சு போறோம் நம்மளுக்கு கிழிச்ச பை கூட போட மாட்டாங்க. வேண்டாடி தேவி, நல்லதா கெட்டதா நான் கட்சி உத்தர என் மக்களை நான் காப்பாத்துறேன் அப்படி என்று என் காலெல்லாம் புடிச்சு கதிரினார். வேண்டா தேவி போகாதே, என்னை பிரிந்து உன் தாய் வீடு போகாத அப்படின்னு என் காலெல்லாம் புடிச்சு கதறினார் என் சுவாமி. என் சுவாமியுடைய வார்த்தையை மீறி வந்ததுனால எனக்கு இந்த தண்டனை. நான் பிறந்த அந்த காசிமா நாட்டுல, நான் வாழ்ந்த அந்த காசிமா நாட்டுல அங்கேயே என் 7 மக்களை வச்சு பொழைக்க முடியாது. நான் பிறந்த தேசத்துக்கு வந்த என் மக்களை கூட்டிக்கிட்டு எங்க அண்ணியாகப்பட்டவ பண்ணி பல குட்டி போட்டது போல என் சொத்து அழிக்க வந்தியாடி, உனக்கு அங்கத்தான் அழிச்சிட்டு வந்த, இந்த தென்மதுரையை அழிக்க வந்துட்டியா, உனக்கு ஏரி குட்டை கிணறு எதுவுமே கிடையாதா அப்படி என்று சொல்லி ஒரு வாய் சோறு கூட போடாம என் மக்களை என்னை கழுத்து புடிச்சு வெளியே தள்ளிட்டா அண்ணன் பொண்டாட்டி. அதனால அங்கேயும் பொழைக்க முடியாது என் மக்களை வச்சு, இங்கேயும் பொழைக்க முடியாது. அதனால என் ராமலிங்க என்னுடைய தந்தையார் வெட்டி வைத்த கிணத்திலேயே என் 7 மக்களை எடுத்து போட்டு விட்டு இந்த பாவியாகப்பட்டவளும் நான் மடிய போகிறேன். என் மக்களா, ஐயோ நீ சாகவா என் மக்களாக நீ பிறந்தே என் மக்களே. ஐயோ இந்த சண்டாளி கண்ணதாக்கத்திலே என் மக்களே, ஐயோ என் மக்களே, சாகவா நீ பிறந்தத சண்டாளி அங்கத்தில, மாலாவா நீ பிறந்தத மடப்பாவி அங்கத்தில, ஒரு புள்ளல்லாத வீட்டுல போய் நீ ஒரு புள்ளியா பிறந்திருக்க கூடாதா? நீ பாதியில மடிவதற்கா அந்த பாவி அங்கத்துல நீங்க பிறந்தீங்க அப்பா. ஐயோ எனக்கு ஒன்னாமாதோ என் மக்களே, என் கருவி நீங்க தரித்தே எனக்கு மூன்றாமாதோ கண்ணே என் முகமதி வெளுத்தே கண்ணே எனக்கு அஞ்சாமாதோ கண்ணே எனக்கு அடிவரு கணத்தே கண்ணே எனக்கு எட்டாமாதோ கண்ணனி அங்கத்தில் நீங்க எட்டி பதைத்தே கண்ணன 10ஆம் மாதத்திலே ஐயோ நான் 10ஆம் மாதத்திலே இந்த பாலரை பெற்றெடுத்த, இந்த பாலரை பெற்றெடுத்த அவ பாலு கிணத்துல தூக்கி போட்ட. ஐயோ மக்களே,
அம்மா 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 தாயே அம்மா, நாங்க இந்த கிணத்து மேட்டு படுக்கும் போது நாங்க 6 7 பேரும் சேர்ந்து ஒற்றுமையா படுத்து தூங்குனேன். இப்ப நான் ஒருவன் மட்டும் இருக்கிறோம். என் தம்பி மாதிரி எங்கம்மா எங்க போயிட்டாங்க? அம்மா தாயே அம்மா
மகனே, கண்ணே, உன் தம்பி மாரெல்லாம் கிணத்துக்குள்ள தூங்குறாங்கப்பா.
அம்மா கிணத்துக்குள்ளியா?
வாடா, நாமளும் போய் தூங்கலாம்.
அம்மா எங்க எங்கம்மா? ஐயோ அம்மா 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 எங்களை கொல்லவே கூட்டி வந்த மாதா. அம்மா ஐயோ தம்பி மாதா அம்மா ஐயோ மாதா, இந்த குடும்பம் என்ன பெற்ற மாதா. அம்மா அம்மா நீ எப்படிமா என் தம்பி மேல கிணறு தூக்கி போட்ட? அம்மா உன் அங்கத்துல பிறக்கலையா? அம்மா எங்களை பெக்கலையா? அம்மா அம்மா எங்களை சாகவே கூட்டி வந்த. அம்மா ஐயோ என் தம்பி செத்துட்டாங்களே. ஐயோ அம்மா அந்த கெட்டால நீங்க என்ன பெற்ற மாதா. அம்மா என்ன அம்மா நினைக்க என் தம்பி மேல ஆறு பட்டு நீ கிணத்துல போட்டிய, உனக்கு கொஞ்சம் கூட மன இறக்கம் இல்லையா? நீதான் கூட்டி வந்த. அம்மா அம்மா எங்களை பத்து மாதம் தான் சுமந்து மாதா இதுக்காக கூட்டி வந்த அம்மா. ஐயோ அம்மா என்ன பங்கத்தை போட வந்த என்ன மாதா. ஐயோ ஆறு பேத்துவா உன் அங்கத்துல 7 பேரும் பிறந்தீங்களே. அம்மா எப்படிமா மனதுக்கு இப்படி தூக்கி போட்டா? அம்மா ஐயோ அம்மா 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 தாயே, எங்களை இதுக்காம்மா 10 மாதம் சுமந்து எங்களை ஈ கடிக்காத எறும்பு கடிக்காத எங்களை வளர்த்து அம்மா 1000 முறை எங்க அப்பா எடுத்து வரத்தார் வாண்டா வாண்டான்னு மாமன் உன் பேச கேட்டு வந்து இந்த செண்டாளி சீமைக்கு எங்களை சாவடிக்க கூட்டு வந்த இந்த கொடும்பாவி சீமைக்கு எங்களை ஏழை பேர்த்தை கொல்றதுக்கே கூட்டி வந்த தாயே. அம்மா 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 10 மாதம் சுமந்து ஈ கடிக்காத எறும்பு கடிக்காத வளர்த்து உன் மனசுல என்ன நினைச்சு கொண்ட 6 பேர்த்தை நோக்கி போட்டேன். அம்மா ஐயோ அம்மா அம்மா என் தம்பிமார் போனாலும் போட்டோம் தாயே, என்ன ஒரு வழியும் விட்டுவிடு, உன் காலையாவது பிடிச்சுக்கிறேன். நான் ஓடி பொழைச்சு உன் பேரை சொல்லிக்கிறேன், தப்பி பொழைச்சு இந்த தாய் பேரை சொல்லிக்கிறேன். அம்மா அம்மா
மகனே, நான் ஓடி பிழைத்து வர உன் பேரை சொல்லி வர, தப்பி பிழைத்து வர தாய் பேரை சொல்லி வருகிறேன் என்று உரைக்கிறாயே.
அம்மா
உன்னை ஒருத்தனை மட்டும் நான் விட்டுட்டு செத்து போயிட்டேன். உன்னை தாய் இல்லாத பிள்ளை என்று உன்னை தலை மேல அடிப்பாங்கடா என் மகனே. அதனால வாப்பா நம்ம செத்துடலாம்.
அம்மா, இந்த ஊரில நானு சோத்துக்கு போனா என்ன தாய் இல்லாத பிள்ளை என்று இந்த தாய் மாலா என்ன தலைமால அடிப்பாரா? என் பெற்ற தாயில உள்ளங்களே, எங்களுக்கு வந்த குறை மாதிரி யாராவது இது மாதிரி செய்யாது ஆண்டவனே.
ஆமாப்பா.
ஐயோ அம்மா, என்ன விட்டுரு
ஆடு மாடு மேய்க்க அண்ணமார்களே, அண்ணா என் மகனாகப்பட்டவன் என்னிடம் தாய் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். அதனால அவனை கொஞ்சம் புடிச்சு கொடுங்க. ஆடு மேய்க்க அண்ணமார்களே.
தம்பி வாடா, டே டைம் ஆகி போச்சுடா, டே வாடா.
ஐயா ஐயா,
வாடா பாப்பா. ஏன்டா அம்மா பேச்சு கேட்க மாட்டேங்கிறியா?
என்னை விட்டுடு, உன் பிள்ளைங்க குட்டிக்கெல்லாம் தருவமா இருக்கட்டும், என்னை விட்டு விடு.
அம்மா பேச்சு கேளு சாமி.
அப்படியா?
ஆ வா சாமி.
ஐயோ இழுக்காத, ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ என் மகனே! அம்மா, நான் வளர்த்துங்க ஐயோ குளத்துல கழுவா என்று உழைப்பார்களே. 7 மக்களை என் கையால வளர்த்து நான் வளர்த்தும் கையால நான் குளத்துல தூக்கி போட்ட பாவி. அது மட்டுமல்ல, யாரு செய்யாத பாவம் இப்பொழுது நான் செய்ய போகிறேன். ஒரு கணவர் உயிரோடு இருக்கும் முன்னே ஒரு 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 பெண்ணாகப்பட்டவ தாலி அறுக்க மாட்டா. என் கணவர் உயிரோடு இருக்கும் போதே என் மாங்கல்யத்தை நான் அவுக்குகிறேன்.
எப்படி என்றால், நான் செத்த செய்தி எங்க அண்ணனுக்கு தெரிய வேண்டும். அதனால ஆவாரம் பூ உடைச்சு அடையாளம் போட்டிருக்கிறேன். இந்த தாலிக்கு இப்பொழுது சாபத்தை சபிக்கிறேன். என் தாலி அவுத்து கிணத்து மேட்டு மேல வச்சுட்டு இந்த தாலிக்கு நான் என்ன சாபத்தை கொடுக்கிறேன் என்றால், என் அண்ணனுக்கு நல்லண்ணனுக்கு மட்டும் இது தாலி கவுராக தெரிய வேண்டும். மற்றோர் இந்த ஊரு பொதுமக்கள் இது என்னவாக இருக்கும் என்று அருகில் வந்தால் இது நாக பாம்பாக படையெடுத்து சீர வேண்டும். அப்படி என்று ஒரு சாபத்தை சபித்து விட்டு இப்பொழுது நான் மாண்டு மடிய போகிறேன். ஆனால் ஊரார அறிஞ்சிருங்க, எங்க அண்ணன் வந்தா உள்ளதே சொல்லிடுங்க. நாடார அறிஞ்சிருங்க, எங்க அண்ணன் வந்தா நல்லதே சொல்லிடுங்க. அண்ணா.